அனைவருக்கும் வணக்கம். மைண்ட்ஸ் ஆஃப் தலித்ஸ் ஒருங்கிணைத்திருக்கிற இந்திய அரசே பழங்குடி மக்களை அழிக்கும் ககர் போரை உடனே நிறுத்து என்கின்ற இந்த அரங்க கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் உரையாற்ற இருக்கிற தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த ககர் போர் ஏன் இன்னும் இந்த விஷயம் இன்னும் நாட்டுல பல பேருக்கு போய் சேரவே இல்லை. இந்த ககர் போருக்கு பின்னால் உள்ள உண்மைகள், அந்த போரினால் ஏற்படுகின்ற அபாயங்கள், அந்த போர் ஏற்படுத்துகின்ற கொடுமைகள் இன்னும் இந்த நாட்டினுடைய, இந்த இந்தியாவில் உள்ள இந்த மக்களுடைய காதுகளுக்கோ இந்த மக்களுடைய மனங்களுக்கோ போய் சேரவில்லை. அப்படி அந்த போரை பற்றி உலகத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்று இதை ஒருங்கிணைத்திருக்கின்ற தலித் ஆஃப் மைண்ட்ஸினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் மோகன் அவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போர் அங்க ஒரு சிக்கலான விஷயம். ஃப்ரண்ட் லைன்ல வந்த அந்த பல கட்டுரைகள் நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. அங்க பழங்குடியின பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க, அங்க குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள்,
ஆ சொல்லுங்க.
அங்க கிராம மக்கள் மாவோயிஸ்ட் முத்திரை குத்தி சித்திரவதை செய்யப்படுகிறார்கள்.
ஆ சொல்லுங்க.
இதெல்லாம் ஏன், எதுக்காக என்கின்ற ஒரு வினா நமக்கு எழுதல. ஒண்ணும் இல்லை, அங்க இருக்கிற இயற்கை வளம், அங்க இருக்கிற மலை வளம், அந்த மலை வளத்தில் இருக்கிற தாதுக்கள், அந்த தாதுக்கள் தேவைப்படுகின்ற உலக முதலாளிகள், அவர்களுக்கு சேவகம் செய்கிற இந்திய அரசு, இவர்கள்தான் அந்த போரை நடத்துகிறார்கள்.
ம். சரி சரி, நான் நாளைக்கு. ஓகே. ரைட்.
இது நமக்கு தெளிவாயிடுச்சு. அவங்க தான் போரை நடத்துறாங்க, உலக முதலாளிகளுக்கு ஆதரவா தான் நடத்துறாங்க. யார் மேல நடத்துறாங்க என்பதுதான் நமக்கு ஒரு பார்வை தேவைப்படுது. அது இங்க பெருசா குழப்பப்படுது. யார் மேல போர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா ஆதிவாசி மக்கள் மீது அவர்கள் போரை கொடுக்கிறார்கள், மாவோயிஸ்டுகள் மீது அல்ல. அவர்கள் போரை தொடுப்பது ஆதிவாசி மக்கள் மீது. இந்த இடம்தான் குழப்பப்படுது. இங்க மாவோயிஸ்டுகள் அவங்களுக்கு ஒரு திட்டம் உண்டு, இங்க அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யாரும் இல்ல. பழங்குடியின மக்களும் அவர்கள் திட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. கள நிலவரம் அதான் சொல்லுது. மாவோயிஸ்ட் திட்டத்தை அது கொஞ்சம் பேர் இருக்கலாம், பெரும்பான்மையான ஆதிவாசி மக்கள் மாவோயிஸ்டுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டார்களா இல்ல. சோனி சோரி ரொம்ப தெளிவா சொல்றாங்க, நீங்க பேச்சுவார்த்தை அவங்க திட்டம் ஆயுத போராட்டம் அறிவிச்சாங்க அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க, பேச்சுவார்த்தை நடத்தும் போது என் மலை வளம் பாதிக்கப்படாமல், என்னுடைய இயற்கை வளம் பாதிக்கப்படாமல், என்னுடைய மக்கள் கொலை செய்யப்படாமல் நீங்க மாவோயிஸ்ட் பேச்சுவார்த்தை நடத்திக்கங்க, நீங்க எப்படியாவது போய்க்கங்க, ஆனா நாங்க பாதிக்கப்படக்கூடாது ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இது ஆனால் இந்திய அரசு வேண்டுமென்றே அதை மாவோயிஸ்ட் பிரச்சனையாக சுருக்க பார்க்கிறது. இந்திய அரசுக்கு இயற்கை வளம் தேவை, தாது வளம் தேவைன்னு நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். நம்முடைய உழைப்பு தேவைன்னு நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். இப்ப தூத்துக்குடியில நம்ம பார்த்தோம், ஸ்டெர்லைட்டை மக்கள் விரட்டி அடிச்சாங்க, அவர்கள் மாவோயிஸ்டுகளா? தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் விரட்டி அடிச்சுமே மாவோயிஸ்டுகளா? இப்ப மதுரையில ஒரு அந்த யானை மலையை கொள்ளடிக்க போறோம் போது மக்கள் எதிர்த்து நின்று அதை தடுத்தாங்க, கொள்ளடிக்க விடாம தடுத்தாங்க, அவர்கள் மாவோயிஸ்டுகளா? இப்ப அரிட்டாப்பட்டியில் உள்ள அது ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம். அது அரிட்டாப்பட்டியில அந்த மலை வளத்தை கொள்ளடிக்க நினைச்சாங்க. மக்கள் சுத்தி இருக்கிற மதுரை முழுக்க சுத்தி இருக்கிற மக்கள் எதிர்த்து நின்னாங்க, அவர்கள் மாவோயிஸ்டுகளா? அப்படி எத்தனையோ விஷயங்கள். விவசாயிகள் விவசாய நிலங்கள்ல சிப்காட் கூடாது, விளை நிலங்கள்ல ஆலை அமைக்கக்கூடாது, கார்பரேட் தொழிற்சாலைகள் அமைக்கக்கூடாது, சிப்காட் கூடாது, விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க, அவர்கள் மாவோயிஸ்டுகளா? அப்படி இயற்கை வளத்தை சுரண்டாதே என்கின்ற குரல் இந்தியா முழுக்க பல மாநிலங்களிலிருந்து எழுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. மக்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும், பஸ்தாரில் மட்டும், சத்தீஸ்கரில் மட்டும் அது மாவோயிஸ்ட் பிரச்சனையாக குழப்பப்படுகிறது. இது அந்த பழங்குடியின மக்களுக்கு பயங்கர மிக அபாயகரமானது. அந்த பழங்குடியின மக்களுக்கு மிக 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 அபாயகரமானது. நாம் அந்த பழங்குடியின மக்களுக்காக நிற்க வேண்டும். அந்த பழங்குடியின மக்களுக்காக நிற்கவில்லை என்றால் அவர்களை ஒடுக்குகின்ற அதே எதிரி தொழிலாளர் நலச்சட்டங்களை காலில் போட்டு மிதித்து நம்மையும் எதிர்ப்பார். அவர்களுக்காக குரல் கொடுக்கவில்லை என்றால் நம்முடைய விவசாய நிலங்களையும் பஸ்தாரில் எப்படி வெளியே அந்த நிலங்களையும் மலைகளையும் அவர்கள் சுரண்டுகிறார்களோ அதே போல நம்முடைய வயலையும் நிலங்களையும் அவர்கள் சுரண்டுவார்கள். அதுபோல நம்முடைய வணிகத்தை அதே கார்பரேட்டுகள் அழிப்பார்கள். அதனால் அங்கே பஸ்தாரில் எழுகின்ற குரல் நம்முடைய குரல். அந்த குரலுக்கு நாம் துணை நிற்போம். என்றென்றும் ஆதிவாசி மக்களோடு துணை நிற்போம். அந்த வன கொள்ளைக்கு எதிர்த்து நாம் போராடுவோம். நன்றி.